ஆதவ் அர்ஜுனாவின் செயலை கடுமையாக அவரது மனைவியின் சகோதரர் விமர்சித்துள்ளது கடும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விசிகவில் இருந்தபோது தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டார். தொடர்ந்து தற்போது தவெகவில் இணைந்து திமுக மற்றும் பாஜகவிற்கு எதிராக கடுமையாக பேசி வருகிறார். இந்நிலையில் அண்மையில் தவெக பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய ஆதவ் அர்ஜுனா பல பொய் பிரச்சாரங்களை உருவாக்க வேண்டும் என்ற கோணத்தில் செட் செய்யப்பட்டவர்தான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. டெல்லியில் பிரதமர் மோடி அமர்ந்து கொண்டு மற்ற மாநிலங்களில் செட் செய்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் திமுக அண்ணாமலையையே செட் செய்துவிட்டது என பேசியிருந்தார். இந்நிலையில் லாட்டரி அதிபர் மார்டினின் மகன் Jose charles martin தனது தங்கை கணவரான ஆதவ் அர்ஜுனா குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் தமிழக மக்களின் நலனுக்காக அயராது பாடுபடும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிரான ஆதவ் அர்ஜுனாவின் மோசமான கருத்துகளுக்கு எனது ஆட்சேபனையையும் மன்னிப்பும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு பிரசாந்த் கிஷோருடன் கூட்டணி வைத்துக் கொண்டு தனது அரசியல் மற்றும் பண பேராசையை பூர்த்தி செய்ய தனது மாமனார் பணத்தை, அதாவது என் தந்தையின் பணத்தை தவறாக பயன்படுத்துகிறார். எங்கள் குடும்பத்தின் நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கிறார். தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறார். ஆதவ் அர்ஜுனாவின் முட்டாள்தனத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதையும் அவரது செயலால் மேலும் ஏதேனும் விளைவுகள் ஏற்பட்டால் நீதிமன்றத்தை அணுகி எனது நற்பெயரை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன் என்பதையும் தெளிவுபடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறேன் என ஜோஸ் சார்லஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல கடந்த பிப்ரவரி மாதம் ஆதவ் அர்ஜுனாவின் மனைவி டெய்சி அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் நானும் ஆதவ் அர்ஜுனாவும் எப்போதும் எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையையும் தொழில் வாழ்க்கையையும் தனித்தனியாக வைத்திருக்க விரும்புகிறோம். தொழில் முடிவுகளும் சரி, அரசியல் முடிவுகளும் சரி சுயமாக எடுக்கப்படுகின்றன. எனவே இதற்கு எங்கள் குடும்பத்துடன் எந்த தொடர்பும் இல்லை. நாங்கள் இருவரும் தனித்துவமான கருத்துக்களை கொண்டுள்ளோம். ஒருவருக்கொருவர் நாங்கள் கொண்டுள்ள தனி உரிமையையும் கருத்துக்களையும் மதிக்கிறோம். எனவே தவறான கூற்றுகளை பரப்புவதை தவிர்க்க வேண்டும். எங்கள் குடும்பத்தை தொழில் மற்றும் பொது வாழ்க்கையில் சிக்க வைப்பதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிட்டிருந்தார். ஆதவ் அர்ஜுனாவின் அரசியல் நிலைப்பாட்டிற்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என அவரது மனைவி குறிப்பிட்டிருந்தார். சிக்கிம் மாநில அரசின் லாட்டரி சீட்டுகளை முறைகேடாக அச்சடித்து விற்று வருமானம் ஈட்டியதாக கோவையை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் மார்டின் மீது குற்றச்சாட்டுகள் நிலவுகின்றன. இது தொடர்பான வழக்குகளை வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகின்றன. இது தொடர்பாக அண்மையில் கூட சென்னை, கோவையில் லாட்டரி அதிபர் மார்டின், அவரது மருமகன் ஆதவ் அர்ஜுனா தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இந்நிலையில்தான் சகோதரியின் கணவருக்கு எதிராகவே ஜோஸ் சார்லஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதனால் ஆதவ் அர்ஜுனா வீட்டிலேயே அவருக்கு ஆதரவு இல்லை என்றும் அவரது செயல்பாடுகள் அவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. அடுத்து இது அவரது அரசியல் பயணத்தை பாதிக்குமா என்பதை இனிவரும் காலங்களில் பார்க்கலாம்.